நான் 11th ஏ செக்ஷன் படிக்கிறேன். 10th வந்து கொஞ்சம் ஆவரேஜ் மார்க் தான், 380. என் ஆம்பிஷன் வந்து பாலிடிக்ஸ், தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை. கேட்கறதுக்கு காமெடியாக தான் இருக்கும். எனக்கு வந்து சின்ன வயசுல இந்த ஆசைலாம் கிடையாது. ஐஏஎஸ் ஆகணும், இல்லை ஒரு நார்மலாக பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் ஆசை. அதுக்கப்புறம் இந்த லாக்டவுனுக்கு அப்புறம், இப்போ வந்து வெள்ளத்துக்கு அப்புறம், ஒரு 9th standard எக்ஸாமுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு. சரி, நானும் கூகுளில் போட்டு பார்த்தேன். எல்லாம் கஷ்டம் தான் சொன்னாங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் கஷ்டம் தான் சொன்னாங்க. ஏன்னா நீ வரும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு தெரில எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஃப்யூச்சரில். ஸோ எனக்கு வந்து நான் சிஎம் ஆகணும், ஐடியாவும் கிடையாது எனக்கு எப்படி ஆகுது அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்கூல்லேருந்து ஏதாவது கற்றுக்கணும்னு நினைப்பேன், பட் என் எய்முக்கு வந்து எதுவும் செட் ஆகாது. ஸோ தெரியல என் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஸோ thank you ஸ்கூலுக்கு, thank you எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
Thank you மணிவண்ணனுக்கு, முதல்வர் மணிவண்ணனுக்கு ஒரு பலத்த கரகோஷம். பத்தல. முதல்வர்ப்பா, நாளைக்கு எல்லாம் பார்த்து பண்ணுவாரு. பத்தல. அவர் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போடுறாரு. இன்னைக்கு டேட் ஃபர்ஸ்ட் போடுறாரு. 11 September 2024, Brotherhood Day. Silent. Please silence. Respect yourself, silent. Respect yourself, silent.
அவ்வளவுதான் கையெழுத்தா? பலத்த கரகோஷம் கொடுங்க. முதல்வர் கையெழுத்து போடுறாரு. என்னன்னா, இந்த டே போட்ட சார் தருவாங்க, வாங்கிக்கோங்க. Thanks, முதல்வர் மணிவண்ணன். Once again, big clap, big applause. இந்த ப்ரோக்ராம் வெரி கிராண்ட் சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா மாற்று சிந்தனையோட ஒரு செயலை படுத்துறதுக்கு இந்த பள்ளி தொடர்ந்து எல்லா மாணவர்களையும் உற்சாகப்படுத்திட்டு இருக்கு. இந்த மாணவன் மணிவண்ணன் அதனை எடுத்துக்கொண்டார். மீண்டும் ஒரு முறை பலத்த கரகோஷம்.